அனைவருக்கும் வணக்கம். குருவடி சரணம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலும் மேய்ச்சினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, சிலர் வந்து பிறக்கும்போது நல்ல வசதி வாய்ப்பை பிறப்பாங்க, இடைப்பட்ட காலங்களில் சரியில்லாத தசா புத்தியில் கஷ்டப்படுவாங்க. சிலர் பிறக்கும்போது கஷ்டத்தில் பிறந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே நல்ல தசா புத்திகள் ஜாதகம் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பில் நல்ல அமைப்புக்கு போயிடுவாங்க. சில பேர் பிறவியிலேருந்தே கடைசி வரைக்கும் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பையே கொடுக்கும். ஆனால் இன்றைக்கி ஜென்ரேஷனில் பார்த்தோம்னா யாரும் சாப்பாடு துணிமணிக்கு கஷ்டப்படுறதில்ல. மற்ற தங்களுடைய சொகுசான வாழ்க்கைகள், குழந்தைகள் திருமணம், படிப்பு, கல்வி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம போட்டி போடக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கஷ்டப்படுறோம். ஆனால் சிலர் வந்து பிறந்ததுலேருந்து இன்றைக்கி அப் டு டேட் வரைக்கும் சாப்பாடு கஷ்டப்படுறேன், துணிமணி கஷ்டப்படுறேன்னு பார்த்தோம்னா யாரோ ஒரு சிலர் தான் அந்த மாதிரி அத்திப்புத்த மாதிரி இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஜாதகத்தையெல்லாம் பார்த்தோம்னா லக்னம் கட்டு, லக்னாதிபதி கட்டு, ராசி கட்டு, நடக்கிற தசைகள் எல்லாம் பாவத்துவ தசைகளாகவே நடந்துகிட்ருக்கும். திடீர்னு கல்யாண அமைப்புகள் வரும், கல்யாண வாழ்க்கையிலும் நிம்மதி இருக்காது, குழந்தை பிறக்கும், குழந்தைகளும் நிம்மதி இருக்காது, கஷ்டம் கஷ்டம் அப்படின்ற அமைப்பிலேயே தான் இருக்கும். இப்போ இவர்கள்லாம் பார்த்தோம்னா பார்க்காத ஜோசியமே இருக்காது, போகாத கோயில்களே இருக்காது. இப்போ எந்த அமைப்புகள் இருந்தாலும் வழிபாடுகள் செய்வது வந்து அந்த பிரச்சனைகளை தாங்கக்கூடிய சக்தி, சரி இதுதான் விதி, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு போகக்கூடிய அமைப்பை தான் கொடுக்குமே தவிர பெரிய மாற்றங்களை கொடுத்து விடாது. அதுலேயும் இன்னும் சில பேர்கிட்ட போய் பரிகாரம்ன்ற அமைப்பில் மாட்டினா முடிஞ்சு வச்சு சோழி சுத்தம் இருக்கிற கஷ்டத்தில் அதுவும் கஷ்டம்ன்ற அமைப்பில் அதிகமாக போயிடும். இப்போ இன்றைக்கி இது ஒரு சிம்ம லக்ன ஜாதகம். இது மகாராஷ்டிராவில் ரத்னகிரியில் பிறந்த ஜாதகம். அந்த ஜாதகர் வந்து பிறப்புலேருந்து இன்றைக்கி டேட் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கார். அவர் பிறந்தது வந்து சிம்ம லக்னம். லக்னத்துக்கு 5ல் ராகு, 6ல் குரு நீச்சம் வக்ரம், 8ல் செவ்வாய், 10ல் உச்ச சந்திரன், 11ல் சனி கேது சூரியன், 12ல் சுக்கிரனும் புதனும். இந்த ஜாதகரோட நம்ம பலன் எடுக்கணும்னு பார்த்தோம்னா முதல்ல லக்னத்தை பற்றி பார்த்தோம்னா லக்னத்துக்கு சனியின் பார்வை ஃபஸ்ட்டு. லக்னாதிபதி கேதுவோட 2 டிகிரிக்குள்ள இணைஞ்சு பாவத்துவமாகி சனியோட இணைஞ்சு வலுவான பாவத்துவமாயிட்டார். அப்போ லக்னமும் கெட்டு போச்சு, லக்னாதிபதியும் முடிஞ்சு போச்சு. அதற்கு அடுத்தபடியாக இவர் பிறந்தது வந்து சந்திரதசை. சந்திரதசை 10 வருஷத்தில் 9 வருஷம் 5 மாதம் 17 நாட்கள் சந்திரன் உச்சமாகவே இருந்தாலும் அவர் கிட்டத்தட்ட அஷ்டமி திதியை தாண்டி பாவத்துவ அமைப்பில் வந்துட்டார். நல்ல பலன்கள் செய்யக்கூடிய அமைப்பில் இல்லை. அப்போ 9 வயசு இருக்க வரைக்கும் ஓரளவுக்கு ஏதோ பள்ளிக்கூடம் போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தது ஜாதகருக்கு. அதற்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை லக்னத்துக்கு 8ல் மறைஞ்சு வீடு கொடுத்தவனை நீசமாகி சனியின் பார்வையும் வாங்கி படிப்பில் தடையை போட்டு படிப்பை நிப்பாட்டிட்டார். 4ஆம் பாவகம் கல்வியை குறிக்கக்கூடிய 4ஆம் பாவகாதிபதியும் கெட்டு போயிட்டார் செவ்வாய். அப்போ அடிப்படை கல்வியோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து ராகு தசை சொல்லவே தேவையில்லை. 16 வயசில் ஒரு நல்ல பருவ வயதில் ஒரு பக்குவமடையாத வயசில் ராகு தசை வந்து பேசிக்காக வந்து ராகு கேதுக்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்ல அமைப்பில் இருக்கணும். பிறகு சனி செவ்வாயின் தொடர்பை பெற்றுக்கக்கூடாது. இயற்கை சுவர்களோட தொடர்பில் இருந்து லக்னமும் லக்னாதிபதியும் வலுவான அமைப்பில் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அமைப்புகளை செய்யும். வீடு கொடுத்த கிரகம் நீசமாயோ அஸ்தங்கம் அடைஞ்சோ சனி செவ்வாயின் தொடர்புகளே பெற்று தசை நடந்துச்சுன்னா அவ்வளோதான். அப்போ அடிக்கிற அடியை வாங்கக்கூடிய லக்னமும் லக்னாதிபதியாக பேலன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். அப்போ இங்கே ராகு தசை 16 வயசில் இருந்து 34 வயசு வரைக்கும் நடந்தது. ராகு தசையில் சாப்பாடு கூட கிடைக்கல ஜாதகருக்கு. சாப்பாடு ஒரு துணிமணி கூட கிடைக்க முடியாத அந்த சூழ்நிலையை நடத்தினது. ராகுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சம், சனியின் பார்வை, சூரியனோட பார்வை, செவ்வாயின் பார்வையை வாங்கியே சனியின் பார்வை சொல்லவே தேவையில்லை. கர்ண கடூரமான சனியின் பார்வையில் இந்த ராகு தசை 18 வருஷம் இந்த ஜாதகரை உயிரை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா வேலையும் செஞ்சிருச்சு. அதற்கப்புறம் குருதசை 34 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் வரக்கூடியது குருதசை. குரு லக்னத்துக்கு 5 8 கூடியவர். அவர் 6ஆம் இடத்துல மறைந்து விபரீத ராஜயோகம் கொடுக்குற அமைப்பாக இருந்தாலும் 6ஆம் இடத்தை அவர் ஆக்டிவேட் பண்ணுறாரு. 6ஆம் இடத்தை சுக்கிரனும் புதனும் வேற பார்க்குறாங்க. அப்போ 6ஆம் இடம் கடன், நோய், வம்பு, வழக்கு இதை பூரா தான் கொடுத்தது. குரு தசை சனி புத்தியில் ஒரு கல்யாணம் நடந்தது. சஷ்டாஷ்டக புத்தியில் திருமண அமைப்புக்கு பார்க்கக்கூடிய லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தை சனியின் பார்வை வாங்கின செவ்வாய் பார்வை, லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தை செவ்வாய் இருக்கு சனியினோட பார்வை, ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி கேது சூரியன், ராசிக்கு 8ஆம் இடத்த ராகு சூரியன் சனி கேது கனெக்டிங். அப்போ திருமணமே இந்த மாதிரி ஜாதகர்களுக்கு ஆகவே கூடாது. அப்படி ஆச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை தான்.
திருமணமாகி 6 மாதத்துக்குள்ளேயே கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை நோக்கி போயிடுச்சு. குறிப்பாகவே சனி செவ்வாய் காம்பினேஷன் இருந்தாலே அந்த 34 வயசுன்றது ஓரளவுக்கு சரியான வயசு தான். இருப்பினும் சனி செவ்வாய் சூரியன் கேது ஒரு பாவத்துவம் அதிகமாகி கிரகங்கள் பூரா யுத்தம் பண்ணுற அமைப்பில் இருக்குது. நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படின்ற அமைப்பில் ஜாதகரை போட்டு வாட்டி வதச்சி ஒன்றுமே இல்லாமல் பண்ணிருச்சு. சரி, முதல் திருமணம் தான் ஃபெயில் ஆயிடுச்சு, இரண்டாவது திருமணமாவது செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா 11ஆம் பாவகம் இரண்டாம் திருமணத்தை குறிக்கிறது. அங்கே சனி கேது சூரியன். வீடு கொடுத்த புதன் லக்னத்துக்கு 12ல் மறைஞ்சு குருவின் பார்வையை வாங்கி சுக்கிரனோட இணைந்த அமைப்பு 12ஆம் பாவகத்தில் இருந்தாலும் புதனோட தசை வரல, வந்தது குரு தசை. அப்போ 11ஆம் பாவகமும் முற்றிலும் கெட்டு போச்சு. அதே மாதிரி 7ஆம் பாவகத்துக்கு எந்த ஒரு சுவரோட தொடர்பும் இல்லை. அப்போ திருமணமும் ஒரு சந்தோஷமான அமைப்பில் அது ஒரு 6 மாதத்துலேயே போயிடுச்சு. அப்போ எப்படி திருமணம் நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ மற்ற தசாபதிகள் 2 8ஆம் இடங்கள்லாம் கெட்டு போயிருக்கு. எப்படி திருமணம் நடந்துச்சுன்னா, சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. அப்போ பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் தனது காரகத்துவத்தை கொடுக்கும் அப்படின்ற அமைப்பில் 7ஆம் அதிபதி சனி தசை, குரு தசை, சனி புத்தி சுக்கிரனோட அந்தரத்தில் ஒரு திருமணம் ஒன்று நடந்தது. ஏதோ நானும் திருமணம் செஞ்சேன் அப்படின்றது. அப்போ அதுக்கும் நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு. அப்போ இந்த மாதிரி ஜாதக அமைப்பு ஒரு ஜாதகருக்கு இருக்குது. இப்போ குருதசை முடிஞ்ச ஒரு சனி தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சனி தசை நடந்துகிட்டு இருக்கு. சாப்பாடு துணிமணிக்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, பேச்சுலராக இருந்துமே. இப்போ இந்த மாதிரி ஜாதக அமைப்பெல்லாம் ஒரு மனிதன் பிறகுனா கண்டிப்பாக அதெல்லாம் இறைவனோட விளையாட்டு தான். இப்போ இவங்களுக்கு நீ அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஜாதகருக்கு நம்ம பார்த்தோம்னா, சனி தசை, மாரகாதிபதி தசை, பாதகாதிபதி சுக்கிரனோட புத்தியில், அட்டமாதியோட குருவோட அந்தரத்தில் ஏதேனும் சிக்கல்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அன்றைய காலகட்டங்களில் இவரோட லக்னாதிபதி சூரியனும் 8ஆம் அதிபதி குருவின் நிலையை பொறுத்து அப்போ ஏதேனும் சிக்கல்கள் வருகிறதா, இல்லை அடுத்து சனி தசை குரு புத்தி சுக்கிரனோட அந்தரத்தில் வருதான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள் வரும்போது மனசை நம்ம கல்லாக்கிக்கிட்டு தான் பலன் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஏதேனும் ஒரு நல்ல பலன்களை இந்த ஜாதகருக்கு நாம் சொல்லிடலாமே அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி 12ஆம் இடம் சுபத்துவமானதுனால இவர் மராட்டியத்தில் பிறந்து மகாராஷ்டிரில் இருக்க முடியாமல் ஒரு 1000 கிலோமீட்டர் தூரம் தாண்டி போய் வேறு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துருச்சு. ஒரு மகாராஷ்டிராவில் ரத்னகிரியில் பிறந்த ஜாதகம். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன பலனை சொல்கிறது அப்படின்னா, இறைவனே.